அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இந்த சூரியவர்மா நாட்டை சூரியவர்மன் என்ற பெயரான சிறப்பாக
ஏய் ஆமாங்க, எந்தவித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறையில்லையே.
ஏ தங்கள் ஆட்சியில முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது ஐயா.
இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்து இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்து.
நல்லது. ஏ ஏ ஒரே ஒரு சாங்கனு
ஆபரேஷன்
ஆமாண்டா.
ஏ
பண்ணீங்களே அப்புறம்
அவனுடைய பேர் என்ன தெரியுமா?
என்னங்க?
அழகுசீலன்.
அழகு சீலன்.
பிறந்தான், வளர்ந்தான், படித்தான், இப்பொழுது வெளிநாடு சென்றிருக்கிறான்.
ஏ ஏ பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி மகாராணி அம்மான்னு சொல்ல ஐயா. மகாராணி மகாராணி அம்மாங்க,
மீண்டும் மீண்டும் அங்கதானே போற நீ.
இதே வாயில் ஏத்துது.
மகாராணி அம்மாங்க, ஏ மகாராணி.
இந்நாட்டு ராணி மகா ராணி, அவளை குறைக்க வேண்டும்.
ஏ
புறப்படு.
போலாங்கோ.
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலையில் கண்ணி வந்தா கண்ணுக்கு அழகாக கண்ணுக்கு அழகாக
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக, ஓம் கண்ணுக்கு அழகாக.
நினைவாக பெண்ணின் நினைவாக இங்கே கண்கள் நான்கும் மயங்குதம்மா பெண்ணின் நினைவாக பெண்ணின் நினைவாக. மோக கவிதைக்கு முன்னுரை தீட்டிடும் நாத சலங்கைகள் கண்டு மலர் செண்டி மனம் தந்தி.
மோகன கவிதைக்கு
மோக கவிதைக்கு முன்னுரை தீட்டிடும் நாத சலங்கைகள் கண்டு மலர் செண்டி மனம் தந்தி. முத்து பதித்தொரு ரத்தின பல்லக்கில் வந்தது போல் வந்து நின்று வட்டமிட தட்டி பறித்திட வாடுது உள்ளங்கள்
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக.
நீர் வந்த மேகத்தில் ஊர்வலம் போல் வந்து நீர் கொண்ட கூந்தலை கண்டே மதி உண்டே மனம் கண்டே. நீர் கொண்ட மேகத்தில் ஊர்வலம் போல் வந்து நீர் கொண்ட கூந்தலை கண்டே மதி உண்டே மனம் கண்டே. மஞ்சள் முகத்தில மாணிக்க மூக்குத்தி தொங்கிது போல் வந்து நின்று தஞ்சமடைவும் தம்மை மறைக்கும் வாறு குலங்கள் ரெண்டு.
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக, ஓ கண்ணுக்கு அழகாக.
நிலத்திற்கனி என்பார் நிலும் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்மை நலத்திற்கனி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல் உலகத்திற்கரம் என்ன அன்மணிக்கு நூலுக்கேற்பே அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது போல் ஒருமை மகளிர் போலே பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒழுங்கி நுன்றி என்ற திருக்குறளேற்பே பெண்ணின் பெண்மை நிலைநிறுத்தி வாழ்பவர்களே பெண்ணாவல் என்று என் நாட்டு மன்னருக்கு மனைவியாக சுந்தரவல்லி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா? வாரி போய் வெயில போட அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு பாவி வாரி போட்டுச்சுடா.
காஞ்சி விடுவனே, அடமானம் போட்டு போட்டியும் போட்டு அவ்வளவு பயங்கரமா வந்து
ஆமாண்டா. என்னடா வரும்போது
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
என்னடா போச்சு?
ஐயோ இப்படி நடக்கு நானே அடிக்கலையாவா?
என்னடா நடந்தது?
மகாராஜா நம்ம தலைமையில கள்ள தூக்கி போட்டாராவா?
என்னடா
போச்சா.
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில தலைமலை வயிற்றுல அடிச்சுவாங்க.
ஐயோ
இவன் முன்னி அடிச்சுக்கிறான், பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிச்சுக்கினா தான் துக்கு கிளம்புதுமா.
என்னடா ஆச்சு என் கணவருக்கு?
இப்படி நடக்கு நாடி அடிக்கலையே.
என்னடா ஆச்சு என் கணவருக்கு?
உன் கணவருக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு அவருக்கு?
நல்லத்தம்மா வேலை வந்து இறங்கினாரு. இறங்கணும் உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
பசி தாங்க மாட்டாரு அவரு.
ஆமாம்மா. ஐயோ அலுவல் கூட இங்க கறி குழம்புலாம் வைக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். சொன்னா கூட கேட்கல. கறி குழம்பே எடுத்தாட்டு அரை கிலோ கறி துண்டாராவா?
ஆமாண்டா, வயிற்றுக்கு வஞ்சனை பண்ண மாட்டாரா?
ஆமாவா?
மூணு முறை நாலு முறை அப்படியே வச்சு சாப்பிடுவாரு அவரு.
நாலு மசாலா வடை வச்சு சாப்பிட்டாரே, இதுக்கு தான் சாப்பிட்டாரா?
டேய், இன்னும் பத்து வேடை கவர்ல போட்டு தனியா வச்சு பேக்ல வச்சுருக்கிறாடா.
பேக்கில் வச்சு எறும்பு ஏறி கிடக்குதாம்மா, இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
எங்க இருக்கிற எறும்பெல்லாம் அதுல ஏறினுக்குதாடா. எதுக்குடா வாயில குத்து அப்படி.
ஐயா உன்னை கூப்பிட்டார் சொன்னார்.
பாவி பாவி, என் உயிரே போச்சுடா. என் சாமிக்கு என்னதான் எங்க வருகிறார்?
மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார்.
அத்தா, இன்னும் எதுக்கு வர வச்சீங்க?
ம், எதற்காக அழைத்தது தெரியுமா?
சைலண்ட்.
எதற்காக?
நமக்கு இருப்பது ஒரே ஒரு மகன்.
அகல மாமா கயனா சாவோயானா கடில கனா புனகல கயோ பாபா
யார் அது?
பேசவே விடுறானுங்களா பாரு,
கயானா
அதானே
பெரிய தொல்லையா போச்சே.
பச்சமா கயே
டேய்,
பாருங்களேன்,
மச்சமாகோ
ஆமா,
பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சு பாட்டு பாடும், அதே மாதிரி பாடுறான் பாருங்களேன்.
அந்த அம்மா மாதிரியே இவன் பாடுறாமா?
எப்படின்னா அது?
அந்த பாட்டு கேட்கல நீ?
இல்லையே.
மிருதாக மிருதாகடி எத்திர கத்திர பொத்திரா.
மூஞ்ச பாடுறா, போட்டான் போட்டான்.
ஓம் பஜாம் பஜாம் ஓம் பஜாம் பஜாம் கக்கு கம்மக்கு திதின பஜாம் பஜாம் அகிட்ட கதி மாமா கய எத்தப அக்கோ அர்ர கஜ அர்ர கஜ பலே
என்னடா பஜா, என்னடா மாமன் காயில காட்டுறானா? என்னடா இது?
மாமா எங்கடா காயில் கட்டுறான்?
ஜமாமா கோ ஜமாமா
ஏய் யாரவா? ஏய் பூவரசா, ரொம்ப ரொம்ப துரோகம் பண்றடா
போட்டா அப்படியே, போட்டா அப்படியே.
யா
நீ. பாட்டு தனியா ஆடிக்கிற. அம்மா உன் நாட்டியத்தை பார்க்கணும் அவளோடு காத்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆமா
என்னதான் எதுக்கு தான் போய் கேளு,
நீண்ட நாள் ஆசை.
இருங்க.
போய் கேளு.
டேய், இத பாருடா, நீண்ட நாளா ஆசைடா.
யா
ஆ
ஆமாண்டா, உன் டான்ஸ்
ஆ
சரிடா, இரு வரேன்.
பாக்கணும்னு. ஆ
டான்ஸ் பார்க்கணுமா?
என்னடா என்னடா போற என்னடா போற எதுக்கு இது?
டேய் டேய், ஹைட்டு பத்தாது.
ஹைட்டு பத்தாது.
ஓ,
ஆ ஏறி நில்லுமா.
ஆ
yes ah okay that's all.
ah
அகஜ மாமா கஜ மாமா கஜ படப கஜ மாமா கஜ
சரியான வேலை செய்யறடா நீ.
அறிவு இருக்கா உனக்கு?
வா, ஏத்து விட்டுமா?
ஆ கம் கம் ஜாகோலே மாமா கயோ ஜாமா ககலே மா.
அவனுக்கு தான் சொல்றானுங்க, ஏறி நிக்கிறான் மேல. டேய், அட அடிச்சுடா அப்படியே. என்னது காயாலோ கேயாலோ?
ஏய் யாரவன்? என்ன பாட்டு இது?
ஏய் இதுல சீனா பாடல்ரா.
சீனா பாட்டுலாம் தெரியுமா?
ஐயோ சீனா சீனா தெலுங்கு மலையாளம் கேரளா கர்நாடகா ஹைதராபாத் அமெரிக்கா மும்பை டெல்லி கல்கத்தா மொத்த பாஷையும் தெரியும்.
ஆ அட பையன், அப்படி பெரிய ஆளு சயின்டிஸ்டா?
ஐயோ பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சுன்னாண்டா.
என்ன விஞ்ஞானிப்பா? என்ன கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சிட்டா, அதை கண்டுபிடிச்சதா?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்டா. யாரு?
ஹோ நான் ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சிட்டா.
ஓ நீயே. ஆ ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஏ அது இல்லை நான் சொல்லுவேன்ல ராக்கெட், அதை கண்டுபிடிச்சது யார்?
ராக்கெட். ஆ யாரு?
ஹோ நான்.
ஓ நீயே. ஆ யாரு?
ஓ இந்த ஸ்டேஜை கண்டுபிடிச்சது யார்? ஹோ நான்.
ஹவுன்னும் போது கொசு வாயில போக போகுது.
நோ தமிழ்ல ஆமான்றல, அது சீனாவில் ஓ ஆமான்னு அர்த்தம்.
ஆ ஆமா அப்படின்னா ஆமான அர்த்தம். ஆ யாரு?
லைட்டை கண்டுபிடிச்சது யார்? ஓ நான்.
எத்த சொன்னாலும் கேட்டுக்கிறாங்கன்னு பாக்குற, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவ.
என்ன யா நிரூபிச்சிட்டான் பாக்குறியா?
லைட்டு நீ கண்டுபிடிச்சா? யாரா நம்பர்? எப்படி? ஆ
என் வாயால் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும்.
என்னடா இது, சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
பாக்குறியா?
சொல்லு.
ஆப்பாவே ஆஃப் ஆயிடுச்சு.
கை தட்டிப்பா, கை தட்டிப்பா.
ஆமாண்டா,
இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும், ஆனாவே ஆன் ஆயிடுச்சு.
ஆ சொல்லு. ஏய் பெரிய விஞ்ஞான்றா நீ.
பரவாயில்லையாடா.
ஐயா
டேய், அவனை கையில வச்சுக்கின்னு பெரிய விஞ்ஞானியா நீ?
வயசு கொலையோ.
ஆ சின்ன பையங்க அவன், அச்சுனா வீந்து போடுவான் அவன்.
ஆ ஆ நீ அடிச்சா வீழ்ந்துருவான்.
ஆ ஜம்ம பச்சு அவன். நான் வாங்கும் போதெல்லாம் டவுச்சர் போட்டு சுற்றி இருந்தான் அவன்.
ஆ நீ சுவாமி கட்டியிருந்த சும்மாரா.
ஆ எனக்கு தெரியாதா? ஓ my God. விடு
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நம்முடைய மகன் வெளிநாடு சென்றானே, இன்று நாட்டிற்கு ஒரு செய்தி.
ஆமாங்க.
ஏ
அப்படியேங்க?
ஆமா,
டேய் போவே, கேட்டேடா.
அம்மா, உனக்கு
இது கேட்டு எனக்கு கையை உட கால உடலையடா.
இப்பதான் உனக்கு வேலை இருக்குது.
படபடப்பு.
ஆமாண்டா டேய்,
நிறைய பையனு குஞ்சு பிடிக்க வேண்டும்.
டேய், அவங்க ஏன்டா அதை பிடிக்கணும்?
அம்மா இருமா, சொல்றது கேளுமா. கோழி குஞ்சு பிடிச்சி சூப் போய், மீன் குஞ்சு பிடிச்சி பொரியல் பண்ணு.
சூப்பு பொரிச்சு வை.
ஆ இன்னொரு வேலை உனக்கு
ஆ
சரியான
உனக்கு.
என்ன வேலை?
ஆளுடா நீ.
ஏம்மா உனக்கு போனோடனே ஆக்கிற வேலை,
ஆ அரடி
எனக்கு ஆக்கிற வேலை ஐயாவுக்கு.
ஆக்கிற வேலை ஐயாக்கு. ஓ
உக்காந்து சாப்பிடுற வேலைடா.
உக்காந்து சாப்பிட்ற வேலைப்பா. என்னப்பா உண்டு
ஏய், அவனை போய் கேக்குறியா? அவன் சொன்னாலும் சொல்லிடுவான்டா.
கம்னாடி உக்காந்து சாப்பிடுற வேலைன்னு சொல்றா.
சாப்பிட்ற வேலைன்னு சொன்னேன், அதான் நானும் சொன்னேன்.
செய்வான்.
சரி சரிங்க,
போயிட்டு உணவு ஏற்பாடு
போமா
நான் ஏற்பாடு செய்யறேங்க.
சீக்கிரமா செய்து முடி.
சீக்கிரம் போமா, சீக்கிரம் போமா.
டேய், இருவரும் போயிட்டு தளபதி யாரும் கூட்டிக்கிட்டு வாங்க.
ஐயா ஏ நல்லது, புறப்பாடு.
ஆ போலாம் போ.